இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 10ஆம் நாள் இன்று திருத்தந்தை ஆகத்தோ என்ற புனிதரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி 577ஆம் ஆண்டில் இத்தாலியின் சிசிலியாவில் பிறந்தார். அவரது ஆரம்பகால வாழ்க்கை பற்றிய பதிவுகள் எதுவும் இல்லை. ஆனால் அவர் ஒரு உன்னத குடும்பத்தில் பிறந்து நல்ல கல்வியை கற்றார் என்று நம்பப்படுகிறது. அவர் ஒரு குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டு ரோம் மறை மாவட்டத்தில் பணியாற்றினார். அவர் பணி செய்த இடத்தில் நல்ல அனுபவத்தையும் ஞானத்தையும் பெற்றார். மேலும் இரக்கமுள்ள தலைவராகவும் திகழ்ந்தார். திருத்தந்தை டோனஸின் மரணத்தைத் தொடர்ந்து கிபி 678ஆம் ஆண்டு ஜூன் 27ஆம் தேதி புனித ஆகத்தோ திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சுமார் 101 வயதுடையவராக இருந்தார். வயது முதிர்ந்த போதிலும் புனித ஆகத்தோ மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சுறுசுறுப்பாக இருந்தார். மேலும் அவர் தனது திருத்தந்தை கடமைகளில் தன்னை ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் ஈடுபடுத்திக் கொண்டார். கிபி 680 மற்றும் 681இல் ஏகத்துவ கோட்பாட்டின் பிரச்சினையை தீர்ப்பதற்காக கூட்டமைக்கப்பட்ட கான்ஸ்டான்டினோபிளின் மூன்றாவது மாமன்றத்திற்கு புனித ஆகத்தோ தலைமை தாங்கினார். இம்மன்றத்தில் இயேசு கிறிஸ்து இறைத்தன்மையுடனும் மனிதத்தன்மையுடனும் இருந்தாரா என்ற சந்தேகத்திற்கு தீர்வு காண கூடிய கூட்டமைப்பாகும். இம்மன்றத்தின் மூலம் இயேசு இரு தன்மையுடனும் இருக்கின்றார் என்ற இறையியல் கோட்பாட்டை மேற்கொண்டனர். புனித ஆகத்தோ இறையியல் மற்றும் அரசியல் வேறுபாடுகள் காரணமாக கத்தோலிக்க திருச்சபைக்கும் கிழக்கு ரோமானிய பேரரசுக்கும் இடையிலான வேறுபாட்டை களைந்து நல் உறவுகளை மேம்படுத்த பணியாற்றினார். புனித ஆகத்தோ மறைபரப்பு பணியாளர்களுக்கு தீவிர ஆதரவாளராக இருந்தார். மேலும் ஐரோப்பா முழுவதும் கிறிஸ்தவம் பரவுவதை ஊக்குவித்தார். புனித ஆகத்தோ மறைபரப்பு பணியாளர்களை இங்கிலாந்துக்கு அனுப்பி இயேசுவை பற்றிய நற்செய்திகளை அறிவிக்க வழிவகுத்தார். திருச்சபையில் உள்ள அனைத்து குருக்கள் மற்றும் ஆயர்களின் ஒழுக்கத்தை மேம்படுத்த புனித ஆகத்தோ பல ஆணைகளை வெளியிட்டார். மேலும் துறவரத்தின் வளர்ச்சியையும் மத ஒழுக்கங்களின் வளர்ச்சியையும் அவர் ஊக்குவித்தார். சுமார் 2.5 ஆண்டுகள் திருத்தந்தையாக இருந்த புனித ஆகத்தோ ஜனவரி மாதம் 10ஆம் நாள் 681ஆம் ஆண்டு இறந்தார். ரோமில் உள்ள புனித பேதுரு பேராலயத்தில் புனித ஆகத்தோ அடக்கம் செய்யப்பட்டார். புனித ஆகத்தோ ஒரு ஞானமான மற்றும் தைரியமான திருத்தந்தையாக நினைவு கூறப்படுகிறார். அவர் கத்தோலிக்க திருச்சபையின் கோட்பாடு மற்றும் ஒழுக்கத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகித்தார்.
மறைபரப்பு பணிக்கான அவரது ஆதரவு மற்றும் திருச்சபைக்கும் கிழக்கு ரோமானிய பேரரசுக்கும் இடையிலான உறவுகளை மேம்படுத்துவதற்கான அவரது முயற்சிகளுக்காகவும் அவர் திருச்சபையால் நினைவு கூறப்படுகிறார். அத்தகைய புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம்.